அனைவருக்கும் வணக்கம். நேற்று நைட்டு வந்து என் ஒய்ஃப் வந்து உடம்பு செட் ஆகலைங்க. தலைவலி அதிகமாக இருந்தால நான் என்ன சொன்னேன், தினமும் சமையல் பண்ணுங்க, நீ ஒரு நாள் எனக்கு தெரிஞ்ச நான் செஞ்சு எடுத்துன்னு வரேன், நம்ம எல்லாம் சாப்பிடலாம் சொல்லி சொன்னாங்க. நான் நம்ம சேமியா உப்புமா செய்யலாம் முடிவு பண்ணாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு வெறும் கடாயில் வந்து ஒரு பாக்கெட் சேமியா போட்டு லைட்டாக வந்து வறுத்தாங்க. ரொம்ப அதிகமாக வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்தாங்க. இது எப்படி செய்கிறேன் பார்த்தீங்கன்னா, என் ஒய்ஃப் வந்து செய்யும்போது பக்கத்தில் இருந்து பார்த்தா தாங்க. மறுபடியும் அதே கடாயை வச்சுட்டு எண்ணெய் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றினாங்க. எண்ணெய் காஞ்ச அப்புறம் கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்புங்க. இது மூணுமே போட்டு நம்ம என்ன பண்ணோம், அந்த கரண்டியில் வந்து எண்ணெய் வந்து சூடு போகிற லைட்டாக வந்து வறுத்து விட்டுணுங்க. அதுக்கப்புறம் வந்து அரிஞ்சு வச்ச பொடியாக அரிஞ்சு வச்ச வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சிங்க, இது நாலுமே போட்டு எண்ணெயில் வந்து லைட்டாக அந்த க வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரா போல் லைட்டாக வறுக்கணுங்க. ரொம்ப அதிகமாக வறுக்காதீங்க. லைட்டாக வறுத்தா அப்புறம் இந்த ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு வந்து அந்த சின்ன சொம்புல வந்து மூணு சொம்பு தண்ணி ஊற்றினாங்க. உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போடணும். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்ச அப்புறம் தான் வந்து சேமியா வந்து நம்ம கொட்டணுங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வறுத்து வச்ச சேமியா வந்து லைட்டாக கொட்டு நம்ம என்ன பண்ணணும், கரண்டியில் வந்து நாலு பக்கம் வந்து நல்லா கிண்டி விடணுங்க. கிண்டி விட்டால் தான் வந்து அந்த சேமியா வந்து சு கரெக்டாக வருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், தண்ணி வந்து சுண்டுற அளவுக்கு வந்து தட்டு மூடி வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போதுங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்து கிண்டி கிண்டி விட்டால் போதுங்க. அப்புறம் வந்து சூப்பராக நல்லா கரெக்டாக வருங்க. கிண்டி விட்ட அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், தண்ணி லைட்டாக சுண்டிச்சுங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், அதை வந்து இறக்கி வச்சுட்டு எனக்கே ஆச்சரியமாயிடுச்சுங்க. கரெக்டாக வந்துச்சுங்க. பக்கத்துல இருந்து பார்த்தது தான். அதுக்கப்புறம் என் ஒய்ஃபும் பார்த்துட்டு நல்லா செஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிச்சுங்க. பரவாயில்ல, இந்த பாராட்டு எனக்கு போதும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எத்தாந்து வச்சுட்டு என் குழந்தைக்கு வந்து அந்த சேமியா உப்புமா வந்து போடலாம்னு சொல்லிட்டு போட்டாங்க. என் குழந்தை எதிர்பார்த்து, அப்பா செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என் குழந்தை எதிர்பார்த்துங்க. லைட்டாக வந்து ரெண்டு கரண்டி போட்டு என் குழந்தைக்கு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நானும் ஒரு ரெண்டு கரண்டி போட்டேனுங்க. அப்புறம் வந்து ஒற்றைக்கடலை சட்னி அரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த ஒற்றைக்கடலை சட்னி வந்து என் குழந்தைக்கு ஊற்றுனாங்க. அப்போ சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இது பாருறான்னு சொல்லி சொன்னாங்க. அப்பா பார்க்குற மாதிரி சொல்லிட்டு என் குழந்தை சாப்பிட்டு பார்த்து, அப்பா சூப்பராக தான்ப்பா, நல்லாப்பா செஞ்சுக்கிறியா, பரவாயில்லையப்பா சொல்லிட்டு என் குழந்தை சொல்லிச்சு பாருங்க. என்னால் நம்ப இல்லைங்க. செஞ்சு பார்த்து நானும் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துங்க. இது போல் நீங்களும் சமையல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்டில் போடுங்க.